வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் புவனேஸ்வரிக்கு கையை வச்சே புவனேஸ்வரிக்கு கண்ணை குத்திட்டாங்க மாயா அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம மாயாவை எப்படியாவது இந்த ஊரை விட்டே விரட்டி அவள் ஊர் வெளிநாட்டுக்கு அனுப்பிடணும் அப்படின்னு வந்து புவனேஸ்வரி கச்சை கட்டிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நம்ம ஜானகியை நினச்ச மாதிரி பழி வாங்க முடியும், இவ தான் அவங்களுக்கு பக்கபலமாக இருக்குது அப்படின்னு வந்து நினச்சாங்க. ஆனால் அதை முறியடிக்கும் விதமாக இந்த ஊரில் தான் இருப்பேன் அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து நிரூபிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். புவனேஸ்வரிக்கு வீட்டில் போய் கோபத்தெல்லாம் கொட்டி அவ்வளோ பொருளையும் கீழே எடுத்து போட்டுறாங்க நம்ம மாயா. நம்ம புவனேஸ்வரி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தனால இந்த ஊரை விட்டு அவங்க போக முடியாது, அவங்க மேலே கேஸ் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சே வந்து நம்ம மாயா இந்த ஊரில் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பத்மாவும் பார்வதியும் வீட்டை விட்டு இவ ஒளிஞ்சா அப்படின்னு நம்ம சாருக்கு நம்ம மாயாவை கெட்டி வச்சிடலாம் அப்படின்னு வந்து கனவு கோட்டையே வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. அதை மாயா தகர்த்தெறியும்படியாக பெட்டி படுக்கையோட ரிட்டன் வந்து நம்ம மாயா வந்து நிற்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு சீனுவை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இவ தானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது, இப்போ இவளாலே நான் வந்து இந்த ஊரில் இருப்பேன் சீனு, வா நம்ம கோபத்தெல்லாம் இந்த புவனேஸ்வரிக்கு மீட்டு மேலே உள்ளதை காட்டுறதுக்கு அவள் வீட்டில் இருக்க திங்ஸ் அவ்வளோத்தையும் போட்டு உடைப்போம் அப்படின்னு வந்து நம்ம மாயாவும் சீனுவும் அவ்வளோ பொருளையும் தூக்கி உடைக்கிறாங்க. புவனேஸ்வரி பதறி போகிறாங்க. ஏ மாயா, எதுக்காக என் வீட்டில் இருந்து நீ பொருளெல்லாம் உடைக்கிற? இதுக்கு உனக்கு என்ன தண்டனை வாங்கி தருவேன் தெரியுமா? இப்போவே உன்னை போலீஸை வர வச்சு பிடிச்சு கொடுக்கேன், முடிஞ்சா நீ பண்ணிக்கடி புவனேஸ்வரி அப்படின்னு வந்து நம்ம மாயாவும் எகிறாங்க. கடுமையான கோபத்தோட மாயாவும் அவ்வளோ பொருளையும் தூக்கி போட நம்ம புவனேஸ்வரிக்கு கோபம் தாங்கலை. இந்த மாயா கொஞ்சம் விட்டா இங்கே ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நம்ம வீட்டையே வந்து சூறையாடுறா, இவளெல்லாம் விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல போலீஸை வர வைக்கிறாங்க. அதோட வந்து கேஸை நம்ம மாயா மேல போடுறாங்க. நம்ம கோர்ட்டில் நம்ம மாயா ஒரு வக்கீலை ரெடி பண்ணி வச்சுட்டு கேஸுக்கு ஸ்டேஷனுக்கு வராங்க. அந்த வக்கீல் சொல்கிறாங்க, இந்த பாருங்க, இவங்க இன்னைக்கே ஃப்ளைட்டில் வெளிநாடு போகிறதா இருந்த இந்த மாயா இப்போ இந்த கேஸு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா, இதில் இவங்க தான் செய்தாங்கன்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அவங்க வெளிநாடு போக முடியாது, இன்னும் இங்கே தான் இருந்தே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க வக்கீல். இதை கேட்ட உடனே அடப்பாவி, நம்ம தான் இவளுக்கு விசா முடிஞ்சு போனோம் அப்படின்னு வந்து ரெடி பண்ணி வச்சோம், ஆனால் இப்போ நம்மளே நம்ம கண்ணை குத்திக்கிட்ட கதையா இது ஆகி போச்சு அப்படின்னு வந்து புவனேஸ்வரி வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் இனி சந்தோஷமாச்சினும், நான் இனி எங்கேயும் உன்னை விட்டுட்டு போக போகிறதில்ல, இங்கே தான் இருக்க போகிறேன். இனி புவனேஸ்வரி எல்லாம் நம்ம வழிக்கு வரமாட்டா, அவள் வீட்டை தான் சூறாடுனதை பார்த்தால அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மாயா பெட்டி படுக்கையோட வீட்டுக்கு ரிட்டன் போகிறாங்க. இன்னையோடு இங்கே வீட்டில் வந்து பார்த்தா நம்ம பத்மாவும் பார்வதியும், மாயா என்ன கொஞ்ச நேரத்தில் அவ ஊருக்கு கிளம்பி போயிடுவா, அவள் போயிட்டானா போதும், சாருவை எப்படியாவது என் மருமகளாக ஆக்கிடுவேன், மாயா போன பிறகு அவ இடத்துக்கு சாருவை இருக்க வச்சு என் சீனு கூட மாய சாருவை நெருக்கமாக்கி எப்படியும் என் மருமகளை அவள் ரிட்டன் வர்றதுக்குள்ள இவைய ரெண்டு வரையும் நான் சேர்த்து வச்சிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு குருட்டு நம்பிக்கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம பத்மா பார்வதி. அதே நேரம் நம்ம மாயா வந்து வெளியே வாராங்க. இதை பார்க்குறாங்க நம்ம மணி, என் மருமக வந்துட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. இன்னையிலேருந்து நல்ல காலம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னுக்கிட்டு நம்ம பார்வதியையும் பத்மாவும் சொல்கிறாங்க. ஆமாம், அவள் இன்னையோடி ஒளிஞ்சா இன்னையோடி நம்ம வீட்டுக்கு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், என் மருமக திரும்பி வந்துட்டா, இனி எல்லாமே நல்ல காலம் தான் அப்படின்னு வந்து மணி சொல்கிறாங்க. என்ன, யாரு திரும்பி வந்தா பார்க்குறாங்க. இந்த மாயா வந்து பெட்டி படுக்கையோடு நிற்கிறாங்க. ஏண்டி போகலையா அப்படின்னு வந்து கேட்க நேரம், இனி எங்கேயும் போக மாட்டேன் அத்தை, உங்களை பிரிய மனமே இல்லை, அதனால உங்க கூட தான் நான் இருக்க போறேன், உங்களை பிரியதான் எனக்கு மனம் இல்லை அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அதோட நீங்க முருகருக்கு மாலையை போட்டீங்கள, முருகரே வந்து எனக்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. உடனே வந்து நம்ம பார்வதி, நம்ம என்ன தந்திரம் பட்டு பட்டு எல்லாமே வந்து செய்து இவளை பிரித்து வச்சிடலாம் சீனு கூடன்னு நினைச்சாலும் எல்லாத்தையும் முறியடிச்சு இப்படி வந்து நிற்கிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம மாயா வந்து எல்லாத்தையும் அவுத்து விடுறாங்க. இப்படி வந்து புவனேஸ்வரி திட்டத்தால் தான் நான் இங்கேருந்து போகக்கூடிய நிலைமை வந்துச்சு, ஆனால் அதே திட்டத்தை நான் கையில் எடுத்துட்டேன். புவனேஸ்வரிக்கு வீட்டை அடித்து நொறிச்சு அவள் செய்த தப்புக்கு சூறையாடுனா கண்டிப்பாக வந்து அதிகாரிகள்லாம் வந்து கண்டிப்பாக மாயா இங்கேருந்து அவள் ஊருக்கு போக முடியாது அப்படின்னு ஒரு ரூல்ஸை போட்டுட்டாங்க. அதனால நான் இங்கே தான் இனி இருக்க போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதை பாவி புவனேஸ்வரியே நீ நடுங்க வச்சிட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பத்மா வந்து நினைக்கிறாங்க. நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து வாராரு மகாலிங்கம். அவர் பார்க்குறாரு, என்ன இப்போ உங்களுக்கு நீங்கள் செய்த வேலையால் கம்ப்ளைண்ட் எதுக்காக கொடுத்தீங்க? அந்த மாயா தான் போயிருப்பாளா இங்கேருந்து. ஆனால் நீங்கள் செய்கிற வேலையால் இப்போ வந்து அவ அதே வீட்டில் இன்னும் சீனு கூட இருக்கா. இதனால எங்கள் பொண்ணோட வாழ்க்கை தான் வந்து பறி போக போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் இல்லாட்டா சீனு கூட பத்மா சொல்லி வச்சுருந்தாங்க, என் சாருவை வாழ வச்சிருவேனே. இப்போது நீங்கள் தான் அதை கெடுத்தது. நீங்கள்லாம் ஒரு வில்லின்னு சொல்லிக்கிட்டு தெரியாதுங்க. இது அவ்வளோ பெரிய அவமானமாக இருக்குது. உங்கள் கூட சேர்ந்து எனக்கும் இந்த அவமானம். போ மகாலிங்கம், இனி கொஞ்சம் கூட இங்கே இருக்காத, வர கோபத்துக்கு ஒன்னையே அடிச்சிருவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து மகாலிங்கத்தை விரட்டுறாங்க. என்னங்க உண்மையை சொன்னால் இது என்ன வம்பா இருக்குது? நீங்கள் வந்து வில்லினியெல்லாம் சொல்லிட்டு தெரியாதுங்க. நானாவது அந்த வீட்டில் என் பொண்ணை அனுப்பி வச்சு கொஞ்சமாவது ரகுராம் குடும்பத்துக்கு வந்து கெடுதலை செய்துட்டு இருக்கேன், நீங்கள் அது கூட பண்ணலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல மகாலிங்கம் சொல்லிக்கிட்டு இதெல்லாம் சொன்னால் இந்த புவனை கேட்கையா போகிறா அப்படின்னு வந்து வேண்டா வெறுப்பாட்டு நம்ம மகாலிங்கம் அங்கேருந்து முணங்கிக்கிட்டே கிளம்பிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு சாரு வந்து நம்ம பத்மா கிட்ட கிடக்குறாங்க, என்னத்த இப்போ இந்த மாயா பின்னமும் வந்துட்டா, இன்னும் வந்து எனக்கு சீனு மாமா கூட சேர முடியாமல் இந்த மாயா வந்து இடைஞ்சலாக தான் இருக்க போகிறா. உங்களை சும்மா விட போகிறது இல்லை அத்தை, நீங்கள் தானே வந்து சீனு மாமாவுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னீங்க. ஆனால் இந்த மாயா இப்படியே இங்கே இருந்தால் இதெல்லாம் நடக்கும் போலேயா இருக்குது. நான் இனி அந்த வரக்கூடிய அந்த மாப்பிள்ளையே வந்து என் கழுத்தில் தாலி கட்ட வச்சிருவா போல இருக்கு இந்த மாப்பிள்ளை மாயா. அப்படி மட்டும் நடந்துனா நான் விட மாட்டேன் அத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போடி, அதெல்லாம் நான் நடக்க விடுவேனா என்ன? நான் வந்து அவனை லெட்டர் எழுதி வச்சுட்டு போக தானே சொல்லியிருக்கேன். உனக்கும் என் பையன் சீனுக்கும் தான் கல்யாணம், அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னுக்கிட்டு அந்த இடத்துல பத்மா வந்து சொல்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து சரியான முடிவெடுத்த மாயா, நீ இல்லாமல் நான் இங்கே தனியாக எப்படிடா இருக்க போகிறேன் அப்படின்னு வந்து நினச்சேன். ஆனால் இப்போ நீ வந்ததுனால எனக்கு அவ்வளோ பெரிய தெம்பு திரும்ப வந்திருக்குன்னே சொல்லலாம். இனி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம்தான் அப்படின்னு மாயாவை கெட்டி பிடிச்சி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஜானகி அம்மா.